Hi friends, welcome back to Life's Lessons channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதோட பேர் Kidajadi. கீடானா இந்தியில் புழுன்னு அர்த்தம். ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு புழு தான். இந்த புழு வந்துட்டு இறந்து போய் காஞ்சு போய் இருக்குது. இதை வந்துட்டு இங்கே ஒரு மூலிகையாக பார்க்கப்படுது. அதாவது இந்த புழு இதை சாப்பிடும்போது உடம்புல ஸ்டாமினா மற்றும் இம்யூனிட்டி பவர்லாம் அதிகமாகுது. முக்கியமாக செக்ஸுவல் ஹெல்த்துக்கு வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதை பார்க்கப்படுது. இது இங்கே உள்ள இமயமலை பகுதிகளில் தான் மிக அதிகமாக காணப்படுது. நானே பார்த்துருக்குறேன். இங்கே பார்டர் டியூட்டியில், இந்த சைனா பார்டரில் டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே உள்ள அந்த லோக்கல் பீப்புள்ஸ் வந்துட்டு இதை தேடி அலைஞ்சு எடுக்கிறத நானே பார்த்துருக்குறேன். அவ்வளோ ஈஸியாலாம் கிடைக்காது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் அலைஞ்சாதான் ஒரு அஞ்சு கிராமோ பத்து கிராமோ தேடி எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு புழு தான் இது. இதை கீடா செடின்னு சொல்லுவாங்க. அதை தான் இங்கே விற்றுட்ருக்காங்க பாருங்கள். இந்த சின்ன டப்பாக்குள்ளே இருக்குது. இந்த ஒரு பீஸ் மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு டு ஐநூறுரூவா சொல்கிறாரு. இது ஒரு கிலோ ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் சொல்லிகிட்ருக்காங்க. இதை பற்றி நீங்கள் கூகுளில் பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். நீங்கள் தேடி பாருங்களேன், அது எவ்வளோ உண்மைன்றது உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற இந்த பிசின் மாதிரி இருக்க இந்த ஐட்டம், இதுக்கு Shilajit தின் பேர். அசல் தாறு மாதிரியே இருக்குது பாருங்களேன், அப்படியே தாறு மாதிரியே தான் இருக்குது. இதுவும் ரொம்ப ரேட் அதிகம். அந்த சின்ன டப்பாவே கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா சொல்கிறாரு. அப்படி என்ன இதில் யூஸு அப்படின்னு கேட்டால், இது உடம்புல எனர்ஜிக்கு ரொம்ப நல்லது. தினமும் இதில் கொஞ்சம் எடுத்து சு தண்ணியில் கலந்து குடிக்கணும் அப்படின்றாங்க. ஸ்டாமினா அதிகமாகும், எனர்ஜி அதிகமாகும், எவ்வளோ சோர்வாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் இந்த இமயமலை பகுதிகளில் இருக்கிற சில பாறைகள்லேருந்து இந்த பிசின் மாதிரி வெளியேறுற ஒரு ஐட்டம் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க.
लद्दाख में भी हमने दुनिया भर का खाया।
हमको फोटो देखिए ना, ये जो निकलने वाला
पत्थर पत्थर
गरम सीजन में निकलता है। ले खाइए, देखो फोन करो बाद में।
அடுத்ததாக இது குங்குமப்பூ, இந்தியில் கேசர்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் என்ன யூஸ்ன்னு சொல்லி. இது எனக்கு என்னமோ மேக்ஸிமம் ஒரிஜினலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜம்மு காஷ்மீர் பகுதியில், இந்த இமயமலை பகுதியில் தான் வந்துட்டு இது அதிகமாக விளையும். அதனால் இங்கே மேக்ஸிமம் ஒரிஜினல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுவும் ரொம்ப விலை அதிகம்தான். பாலில் கலந்து கொஞ்சம் குடிக்கணும். கர்ப்பமாக இருக்க பொண்ணுங்க குடித்தா குழந்தை கொஞ்சம் வெள்ளையாக பிறக்கிறது, அது மாதிரிலாம் அநேகம் பேர் சொல்கிறது உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் இன்றைக்கி நான் மார்க்கெட்டில் பார்த்தேன். உங்கள்கிட்டயும் இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுதான் இந்த வீடியோ. இந்த விஷயங்கள்லாம் பற்றி இதை பற்றி நீங்கள் கூகுளில் பார்த்தாவே தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மை அப்படின்னு சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எவ்வளோ விலை பார்த்தீங்களா?
Bye friends.